The long, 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 long wait is over. உலக கோப்பையை வென்றது இந்தியா. அமெரிக்காவில் நடைபெற்று வந்த T twenty உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றது இந்தியா. வெற்றி பரவசம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். பதினோரு வருட காத்திருப்புக்கு பின் கிடைத்த வெற்றியாச்சே, குதூகலித்த வீரர்கள். முன்னதாக போட்டி தொடங்கும் பொழுதே இந்தியா வெற்றி பெறும் என்று ரசிகர்கள் தீர்மானமாக நம்பினார்கள்.
आज करिश्मा होने वाला है, हम जीतने वाले हैं।
We are the best. We are going to win the World Cup this time definitely.
Trophy तो लेके ही आएगा, ऐसे कैसे नहीं लेके आएगा, हम भी देखेंगे।
वो रील दोहराने का मौका मिल गया है। दो हज़ार सात की जीत टीम इंडिया करेगी repeat.
India!
And what, what do you know about cricket in India?
What about cricket? India, you got some of the best cricketers in the world. That's what I will say.
அயலகத்தில் அணி விளையாட தாயகத்தில் அணியின் வெற்றிக்காக பூஜைகள் நடத்தினார்கள் ரசிகர்கள்.
நீண்ட காலமாக தொடர்ந்து வரும் தோல்வி இந்த முறை ஏற்பட்டுவிடக் கூடாது என்று வேண்டினார்கள்.
घालीन लोटांगण वंदीन चरण डोळ्यान पाहिन रूप तुझे.
हम ऑलमोस्ट नज़दीक तक पहुंच जाते हैं ट्रॉफी से, बट हम लाइन पार नहीं कर पा रहे। तो होपफुली इस बार हम लाइन को पार करेंगे और india को एक ट्रॉफी देंगे और प्राउड फील कराएंगे।
They always make us hopeful. I hope they keep up our hopes. Fingers crossed that we win.
பரபரப்பாக நடந்த இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்காவின் கை ஓங்க எங்கே வெற்றி மீண்டும் இந்தியாவின் கையை விட்டு போய்விடுமோ என்று அனைவரும் பதறிய நிலையில் இந்தியர்களின் நீண்ட நெடுநாள் ஆசை பலித்தது. இந்தியா வென்றது.
Twenty-four.
கோப்பையை பெற்றுக்கொண்டார் கேப்டன் rohit sharma. கொண்டாட்டம், கொண்டாட்டம், கொண்டாட்டம். மாணவனின் வெற்றியைக் கண்டு மகிழும் ஆசிரியர் போல வீரர்களின் குதூகலத்தை ஓரமாய் நின்று ரசித்தார் அணியின் கோச் ராகுல் டிராவிட். வெற்றிக்கு இவர்தான் காரணம் என்பது போல கோப்பையை டிராவிட்டிடம் கொடுத்து வாழ்த்து பெற்றார்கள் வீரர்கள். இளைஞர்கள் மத்தியில் இளைஞராக குதூகலித்து கொண்டாடினார் டிராவிட். அட, இது நம்ம இந்திய சுவரா என ஆச்சரியப்பட வைத்தார்.
I couldn't be happier for this team, and I couldn't be happier for so many of the Indian fans who keep coming out to these games. Uh, they keep supporting Indian cricket, they keep supporting world cricket, uh, and, and you just feel so grateful that you're able to uh, give them a moment like this and, and something to be really happy about.
வீரர்களின் கொண்டாட்டம் ஒருபுறம் இருக்க, ஜம்மு தொடங்கி நாடு முழுக்க இந்த வெற்றியை வகை வகையாக கொண்டாடினார்கள் மக்கள். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
ஒருவருக்கு வெற்றி என்றால் இன்னொருவருக்கு தோல்வி.
Believe it when you fall, get up, oh.
இந்த முறை கோப்பை நமதே என்று தென்னாப்பிரிக்கா ஆசைப்பட்டு கொண்டிருந்தது.
'Cause this is Africa.
போராடி இறுதிக்குள் நுழைவதும் அதில் தோற்பதும் தான் வழக்கம் என்பதை மீண்டும் நிரூபித்தது தென்னாப்பிரிக்கா. Better luck next time Africa. இந்தியாவில் பலருக்கு இது இரண்டாவது மகிழ்ச்சி தருணம். முதலாவது தருணம் இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்தியது.
India win magnificently.
மிதமிஞ்சிய நம்பிக்கையில் மற்ற அணிகளை இழிவுபடுத்தி பேசிய பாகிஸ்தானின் ரசிகர்களுக்கு இந்தியாவின் வெற்றி கண்டிப்பாக கசப்பை கொடுத்திருக்கும். இந்த உலகக்கோப்பை போட்டியின் இரண்டு முக்கிய தருணம், பவர்ஃபுல் டீம் பாகிஸ்தானை பார்ட் டைம் டீம் அமெரிக்கா வென்றதும், ஆஸ்திரேலியாவை afganistan வென்றதும்.
That's Done it! They've done it! From Kabul to Kandahar, they'll all be celebrating.
Cricket சரித்திரத்தில் நிரந்தரமாக இடம்பெறப் போகின்ற இரண்டு விஷயங்கள் இவை. இந்தியா இரண்டு முறை இந்த கோப்பையை வென்றிருக்கிறது. dhoni யின் தலைமையில் ஒப்புக்கு சப்பானி என்பது போல ஒரு டீம் அனுப்பி வைக்கப்பட்டு அது கோப்பையை வென்று அசத்தியது. ஜெயிக்குமா ஜெயிக்கலாம் என்பது போல நினைத்திருந்த ரோஹித் தலைமையிலான இந்த டீம் மீண்டும் ஜெயித்திருக்கிறது.
Leading six hitter. It's a moment of history. Rohit Sharma. They call him Hitman.
You're a magician. Five titles now in the I P L.
இந்த வெற்றியின் மூலம் உலக கோப்பையை தட்டி வந்த மூன்றாவது கேப்டன் என்கிற பெருமையை பெறுகிறார் ரோஹித். kapildev, dhoni, இப்போது ரோஹித்.
एक हंड्रेड लगे या दो लगे या लगे ही नहीं, लेकिन वर्ल्ड कप जीतना है हमें, ये मेन गोल है।
வாழ்வில் எதை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டாரோ அதை அடைந்து விட்டார் ரோஹித்.
மாதரம், வந்தே மாதரம்.
வெற்றியோடு விடைபெறுவதுதான் வீரர்களுக்கு அழகு என்பது போல மகிழ்வான கர்வமான இந்த நேரத்தில் ஓய்வு பெறப் போவதாக அறிவித்து விட்டார்கள் ரோஹித்தும் கோலியும். சென்ற முறை இந்திய அணி தோற்றபோது மிக அதிகமான தாக்குதலுக்கு உள்ளானார் bcciயின் செயலாளர் ஜெய்ஷா. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் மகன் என்பதால் தான் பதவி கிடைத்திருக்கிறது. அவருக்கு மட்டை பிடிக்க தெரியுமா? இவரால் தான் இந்திய அணி தோற்று போனது என்றெல்லாம் விமர்சிக்கப்பட்டார். இப்பொழுது இந்தியா வென்றிருக்கிறது. இதற்கு என்ன சொல்லப் போகிறார்கள் ஹேட்டர்ஸ்?
को एक प्रॉमिस करना चाहता हूं कि rohit sharma की कप्तानी में दो हज़ार चौबीस में बारबाडोस में हम जरूर भारत का झंडा गाड़ेंगे।
இறுதிப் போட்டி வரை வந்து வழக்கம் போல கோப்பையை கோட்டை விடாமல் கைப்பற்றி வந்த இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள்.
மாதரம், வந்தே மாதரம்.